பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral zero to pi by two dx divided by ஒன்று பிளஸ் அஞ்சு cos squared x. Okay, so இந்த மாதிரி காஸ் ஸ்கொயர்டு சைன் ஸ்கொயர்டு அது மட்டும் இங்கிட்ட இருக்குது அப்படின்னா வந்து நாம வந்து இம்ப்ராப்பர் இன்டெகரல் டெக்னிக்கை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது முறையற்ற தொகையிடுதல். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். சொல்யூஷன். ஓகே, ஸோ நம்மளுடைய டாபிக்ல வந்து என்னது ஒரே ஒரு இதுதான். அதாவது என்னது நமக்கு இதை வந்து டேனுக்கு மாத்திட்டு அதுல இருந்து டேனை வந்து வந்து நம்ம வந்து ஒரு டீயா எடுத்துக்க போறோம். ஸோ அதுதான் நம்மளுடைய டெக்னிக். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு இதை ஐ அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். So let I is equal to integral zero to pi by two dx divided by ஒன்று ப்ளஸ் அஞ்சு cos square x. Okay, so இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா நம்மளோட ஐயை வந்து எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து இங்கே integral zero to pi by two. So இந்த காஸ் ஸ்கொயர் எக்ஸை வந்து நான் வெளியில் எடுக்கிறேன் நான். ஸோ இங்கே வந்து அது டிஎக்ஸ் இருக்குது, டிவைடட் பை நான் வந்து என்னது காஸ் ஸ்கொயர் எக்ஸை வந்து வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்தால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து என்னது ஒன்றுமே இல்லை, அதனால இது என்னது ஒன்று பை காஸ் ஸ்கொயர் எக்ஸாக மாறிடும். ஓகே, இங்கே ப்ளஸ் அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். Okay, so this is equal to integral zero to pi by two. Okay, so இப்போ வந்து என்னது ஒன்று பை காஸ் ஸ்கொயர்ட் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது secant square x. So secant square x dx divided by இந்த இது என்னது ஒன்று பை காஸ் ஸ்கொயர் எக்ஸ், இதையும் வந்து என்னது சீக்கனை மாத்துறேன் நான். So secant square x plus அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து one plus tan square x is equal to secant square x அப்படின்னு தெரியும். ஸோ சீக்கன் ஸ்கொயர் பதிலாக நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ஒன் பிளஸ் டேன் ஸ்கொயர் அப்படின்னு எழுதுறேன் நான். So this is equal to integral zero to pi by two, okay, secant square x dx divided by இங்கே வந்து என்னது ஒன் பிளஸ் டேன் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிட்டேன் நான். ஸோ டேன் ஸ்கொயர் எக்ஸ் இங்கே ஆல்ரெடி ஒரு அஞ்சு இருக்கிறனால ஸோ அது என்னது ஆறா மாறிடும். ஓகே, ஸோ நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து டி is equal to நான் tan x அப்படின்னு எடுக்கிறேன் நான். Okay, so t is equal to tan x. Okay, அப்படின்னா dt அப்படிங்கிறது என்னது secant square x dx. So நமக்கு x வந்து ஜீரோவா இருக்கும்போது நம்மளோட t வந்து என்னது tan zero, அதுவும் ஜீரோ. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது x is equal to pi by டூவா இருக்கும்போது நமக்கு tan pi by டூங்கிறது என்னது அது வந்து இன்ஃபினிட்டி. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ஐ எப்படி மாறுது அப்படின்னா integral zero to pi by two அப்படிங்கிற என்னது ஜீரோ டு இன்ஃபினிட்டி அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, ஸோ இது சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய டிடி. ஓகே, டிவைடட் பை நமக்கு இது வந்து என்னது tan square எக்ஸ்ங்கிறது என்னது நமக்கு டி. ஸோ நமக்கு என்னது t square plus r.
ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அதை இங்கே எழுதிக்கிறேன். ஸோ இதான் அந்த formula, integral zero to infinity dx divided by x square plus a square is equal to pi by two a. Okay, so இங்கே dt இருக்குது, லிமிட் ஜீரோ டு இன்ஃபினிட்டி இருக்குது, இங்கே டி ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் தான் இல்லை. ஸோ அதனால என்னது நான் கன்வீனியண்ட்டாக மாற்றிக்கிறேன் நான். ஸோ இதை எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா this is equal to integral zero to infinity dt divided by t square plus root six square. Okay, so இப்போ இந்த ஃபார்முலா அப்படியே ஆப்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ நமக்கு ஏக்கு பதிலாக என்ன இருக்கு, இங்கே ரூட் ஆறு இருக்குது. ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் answer, pi divided by okay two a அப்படிங்கிறது ரூட் ஆறு. ஸோ இதுதான் நமக்கு answer. So integral zero to pi by two dx divided by one plus five cos square x this is equal to pi by two root six. So இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.